ஒரு நீண்ட இரவில் தெரியாத ஆட்களோட ரயிலில் பயணம் செய்யும்போது என்னோட தனிமையை போக்க மயூரி வந்தா. அவள் கூட பயணித்த இந்த அனுபவத்தை என்னால் மறக்கவே முடியாத ஒரு நினைவாக அவள் மாற்றிட்டா. அவளோட உரையாடலை தொடங்கின பிறகு அவளோட வாழ்க்கையை பற்றி கேட்கும்போதே அவளோட கதாபாத்திரமாகவே நான் மாறிட்டேன். அவளோட வாழ்க்கை நடைமுறை, அவளோட குணாதிசயங்கள்னு அவள் சொல்ல ஒவ்வொரு விஷயங்களும் அதே தான் கற்பனைக்குள்ளே என்னை கொண்டு போச்சு. அவளோட கதையை என்கிட்ட சொல்லும்போது அவளா அவளோட கதையில் அந்த ரயில் பயணத்தில் நான் வாழ்ந்தேன். திடீர்னு ஒரு குரல், என்ன புத்தகம் படிக்கிறீங்க, இந்தாங்க பிஸ்கட் எடுத்துக்கங்கன்னு. அப்போ தான் ரியலைஸ் பண்ணேன் நான் மயூரியை படிச்சுக்கிட்டு இருந்தேன்னு. அற்புதமான ஒரு புத்தகம் இந்த மயூரி. நான் படித்த முதல் நாவல் இந்த மயூரி. இந்த புத்தகத்துக்கு எப்படி ரிவ்யூ கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியல. நான் அக்கா ஒன்று தான் சொல்லணும், மயூரி யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லா பெண்களும் ஏதோ ஒரு இடத்துல மயூரியாக இருந்திருப்பாங்க. அப்படியே இருந்துடாமல் நம்ம வாழ்க்கையை நாம் வாழ மங்கையாக மாறுவோம். கா ஒன்று சொல்லணும், லவ் you கா. வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. என்னோடய அரவணைப்புகளை என்னோடய குரல் மூலமாக சொல்கிறேன். லவ் you so மச்க்கா.